தருண், தருண், இந்த பக்கம் பாரு. மேல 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 பாரு ரசத்தி. அடடடடடடடடா, என்ன ஆட்டம்! ஆ, தம்பிக்கு ஒரே ஆட்டம் போடுறானே. தருண், இந்த பக்கம் திரும்ப, இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் பாரு, கேமரா பாரு. தருண், இந்த பக்கம் திரும்ப பாப்பா. தருண், தருண், இது வந்து எங்க மாடு ஈன்ற முதல் கன்று. இதுக்கு வந்து என் தம்பி பையன் வந்து தருண்னு பேர் வச்சிருக்கான். அங்க பாருங்க. ஆ ஆ, அது பேர் என்ன பாப்பா? ஆ.